Sindhu Bhairavi new promo. பைரவிக்கு சிந்து தான் வந்து பிளான் பண்ணி இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற எல்லா விஷயமும் தெரிய வருது. தெரிய வந்ததுனால ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பைரவி. சிந்து, உன்னோட இதுக்காக என்னுடைய வாழ்க்கையவே நீ இப்படி அழிச்சிட்டு இல்லை அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பைரவி. இல்லை பைரவி, நான் சொல்கிறத கேளு, போதும் நிப்பாட்டு, நீ சொல்கிறத என்னன்னு கேட்க சொல்கிற சொல்லு. இந்த அளவுக்கு ஒரு வேலையை பண்ணியிருக்க, இதில் உன் பேச்சை வேற கேட்க சொல்லல. நான் எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சேன், ஆனால் என்னுடைய நம்பிக்கை எல்லாத்தையுமே நீ சுக்குநூறாக உடைச்சிட்ட, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. நீ வந்து உன்னுடைய காதல் ஜெயிக்கணுன்றதுக்காக என்னென்ன இது மாதிரியெல்லாம் வந்து தண்டிப்பன்ட்டு நான் கொஞ்சம் கூட கனவுல கூட நினச்சி பார்க்கலன்ட்டு பைரவி ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. நான் பண்ணது தப்பு தான், எனக்கு அது புரியுது, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்பட்டு பைரவி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனால் பைரவி கோவப்பட்டு கன்னத்துல அடிச்சிடறாங்க சிந்துவுடைய கன்னத்தில். ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் அப்படி பண்ணியிருக்க கூடாது தான், எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஆனாலுமே கேட்காம மாறி மாறி அந்த இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சிந்து இருந்துட்டு, நீ இப்படி பேசாமல் இருக்கிறது கஷ்டமாக இருக்குது பைரவி, நீ பண்ணது எனக்கு கஷ்டமா இல்லையா, நீ பண்ண விஷயம் எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா, நினைச்சாலும் இப்போ வரைக்கும் எனக்கு கோவம் மட்டும்தான் வருதுன்றாங்க. தயவு செஞ்சு நீ என்கிட்ட பேசாத, இந்த அளவுக்கு ஒரு வேலையை பண்ணியிருக்க, உன்னை பார்க்க பார்க்க எனக்கு கோவம் மட்டும்தான் வருதுன்னு சொல்லிட்டு கோவமாக அந்த இடத்துல திட்டிட்டு போயிடுறாங்க பைரவி. பைரவிக்கு ஒரு கட்டத்தில் எல்லா உண்மையுமே தெரிய வந்துடுது. சிந்து அவசரப்பட்டு தப்பு பண்ணிட்டோம் போலன்னு சொல்லிட்டு சிந்து ரொம்பவே மனசுடைஞ்சு போகிறாங்க. இந்த பிரச்சனையை நம்ம சிந்து எப்படி சமாளிக்க போகிறாங்கட்டு நெக்ஸ்ட் வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.